TNPSC யூனிட் சிக்ஸ்ல நமக்கு இருபது கேள்வி கேட்கறாங்க, ரைட்டா? ஸோ அந்த இருபது கொஸ்டின் எப்படி இருபது அடிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து நம்ம ஒரு சீரிஸ் மாதிரி கொண்டு போக போறோம். ஒரு நிமிஷத்துல ஒரு கொஸ்டின், ஓகேவா? புக் சோர்ஸ் இல்லாம அவுட் சோர்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ப்ரீவியஸ்ல கேட்டதுன்னு சொல்லிட்டு அதான் வந்து பார்க்க போறோம், ஓகேவா? ஸோ இந்த வீடியோல நம்ம ராம்சர் தளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் உறுதியா கேட்டோம் டிஎன்பிஎஸ்சில group four, group two, group one எப்படி வேணாலும் பாத்துக்கோங்க. ஸோ ராம்சர்னா என்ன அப்படின்னா ஈர நிலங்கள், வெட் நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பாதுகாக்கிற விஷயம் தான் வந்து ராம்சர் தளம்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஈரான்ற ஒரு நாட்டுல ராம்சர் அப்படின்ற இடத்துல தான் வந்து உலக தலைவர் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு கூடி இந்த ஈர நிலங்களை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போடுவாங்க, ஓகேவா? ராம்சர் கன்வென்ஷன் சொல்லிட்டு போடுவாங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. இது இந்தியால எப்போ வருதுன்னா பிப்ரவரி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்தியா நடைமுறைக்கு வருது, ஓகே. இந்த ஈரநிலங்களை வந்து யார் வந்து வெளியிடுவாங்க கேட்டாங்கன்னா ஐயூசி என்ற அமைப்பு தான் வந்து வெளியிடும், ஓகேவா? ஐயூசி என்ற அமைப்பு தான் இந்த ஈரநிலங்களை வெளியிடும். பிப்ரவரி ரெண்டு உலக ஈரநில தினம்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க, ஓகேவா? வேர்ல்டு வெட்லேண்ட் தினம் என்னைக்கு கேட்டாங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு, ஓகேவாங்க? ஸோ அதுக்கடுத்து இந்தியாவில நம்ம மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா மொத்தம் நமக்கு இந்தியால எண்பத்தி ஒன்பது ராம்சர் தலங்கள் இருக்கு, ஓகேவா? இந்தியால எத்தனை ராம்சர் தலங்கள்னு கேட்டாங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு எண்பத்தி ஒன்பது இருக்கு. இந்தியாவிலே அதிக ராம்சர் தலங்களை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான். மொத்தம் இருபது ராம்சர் தலங்களை கொண்டுள்ளது, ஓகேவா? மொத்தம் இருபது ராம்சர் தலங்களை கொண்டுள்ளது. ரெண்டாவது பிளேஸ்ல எதுன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் பத்து ராம்சர் தலங்களை கொண்டுள்ளது, ஓகேவா? உத்தரப்பிரதேசம் பத்து வந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பதினெட்டு வந்து இருக்கும், ஓகேவா? இதுக்கு முன்னாடி பதினெட்டு இருந்துச்சு. இப்ப புதுசா ரெண்டு சேர்த்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயமும் தீர்த்தங்கரை பறவை பறவைகள் சரணாலயம் தான் இருக்கும். அது எந்த மாவட்டம் கேட்டாங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், ஓகேவா? ஏற்கனவே பதினெட்டு இருந்துச்சுங்க. இப்ப புதுசா இருந்து நம்ம இருபதா வந்து உயர்த்தி இருக்காங்க. அதுல புதுசா ரெண்டு சேர்த்திருப்பாங்க. எதுனா சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயமும் தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி மொத்தம் இங்க நமக்கு இருபது இருக்குல்ல, தமிழ்நாட்டு மொத்தம் இருபது இருக்குல்ல, எந்த மாவட்டத்துல அதிக ராம்சர் தலங்களை கொண்டு உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரத்துல தான் நமக்கு அஞ்சு இருக்கு, ஓகேவா? எந்த மாவட்டம் தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் அதிக ராம்சர் தலங்களை கொண்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரம் மொத்தம் அஞ்சு இருக்கு, ஓகேவா? சோ கண்டிப்பா நோட் போட்டு ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. யூனிட் சிக்ஸ்ல டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி எடுத்தே ஆகணும், ஓகேவா? சோ அடுத்து பாட்டு வீடியோல இன்னொரு புதுசான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.